தமிழ்நாட்டு அரசியல் நிலையை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலே இங்கே அமைந்த இந்தியா கூட்டணி அனைத்து இடங்களிலேயும் வெல்லும் என்பது எங்களுடைய திண்ணமான நம்பிக்கை. ஒவ்வொரு தொகுதியிலேயும் பல்வேறு வகையான போட்டிகள் நடைபெறுகின்றன. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே ஒரு வினோதமான போட்டி நடைபெறுகிறது. இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் நெருக்கமான நண்பர்கள். காளையார் கோயில் காளீஸ்வரா மில்லுக்கு ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் நிதியை பெற்றுத்தந்து புதிய இயந்திரங்கள், புதிய கதிர்கள் வாங்கி புதிய கதிர்கள் வாங்கி விரிவாக்கம் செய்து அதை தொடங்கி வைத்தோம். ஏன் இந்த பத்து ஆண்டுகளில் அது மூடி கிடக்கிறது? மத்திய அரசுடைய நேரடி பொறுப்பு. அதிமுக அரசு, மாநில அரசு ஏன் மூடி கிடக்கிறது? ஏன் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து இருக்கிறார்கள்? நறுமண பூங்கா பல ஏக்கர் நிலத்தில் பல கோடி ரூபாய் முதலீடில் நறுமண பூங்கா தொடங்கி வைத்தோம். பத்து ஆண்டுகள் அது ஏன் கிடப்பிலே இருக்கிறது? தொடங்குவது காங்கிரஸ் அரசு, கிடப்பிலே போடுவது பாரதிய ஜனதா கட்சி அரசு, அதற்கு உடந்தையாக இருப்பது அதிமுக. இதற்கெல்லாம் பதில் சொல்லணும். இதற்கெல்லாம் பதில் சொல்லாமல் தொழில் வளர்ச்சியே ஏற்படவில்லை என்றால் நறுமண பூங்கா தொழில் வளர்ச்சிக்கு முன்னோடியாக இருந்திருக்கும். காளீஸ்வரா பஞ்சாலை விரிவாக்கம் தொழில் வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக இருந்திருக்கும். அதை தொடர்ந்து பல உபதொழில்கள் வந்திருக்கும். அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நிலையிலே இருப்பவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக. இந்த மாவட்டம், இந்த தொகுதி நாற்பது ஆண்டுகளாக அமைதி பூமியாக இருந்திருக்கிறது. அனைத்து மத மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் இணக்கமாக வாழுகின்ற பூமியில் எனக்கு தெரிந்து முதல் முறையாக சாதி சமுதாயத்தின் அடிப்படையிலே ஒரு அரசியல் கட்சி அதனுடைய வேட்பாளர் வாக்கு கேட்கிறார் என்றால் இது மிகப்பெரிய அவமானம். இந்த களங்கத்தை ஏற்படுத்த முயலும் அரசியல் கட்சிகளுக்கு, அதனுடைய வேட்பாளர்களுக்கு மக்கள் தெளிவான பதிலை தருவார்கள், தெளிவான மறுப்பை தருவார்கள் என்று நான் நம்புகிறேன். என்னை பொறுத்தவரையில் எனக்கு ஜாதி கிடையாது. நான் ஜாதியை மறுத்தவன். மகன் இன்றைய வேட்பாளர், அவரும் ஜாதியை மறுத்தவர். ஜாதி உணர்வுகளை தூண்டுவது என்பது மக்களுக்கு இழைக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அவர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். சுற்றுலா பயணிகளாக வந்தவர்கள் இங்கே பகையை, பகை பேச்சை, பகை சிந்தனையை விதைத்து விடக்கூடாது என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பிரதமர் அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். அடிக்கடி வந்து பழைய பல்லவியே பாடுகிறார். எனக்கு இட்லி பிடிக்கும், எனக்கு தோசை பிடிக்கும் என்று பேசுகிறார். அவருக்கு இட்லி பிடித்தது, தோசை பிடித்தது மகிழ்ச்சி. ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் தமிழக மக்களுக்கு பிடிக்கலையே. வெள்ளம் வரும்போது வராதவர், நிவாரணம் கேட்டபோது தராதவர், மூடிக்கிடந்த ஆலைகளையெல்லாம் திறங்கள் என்று சொல்லும்போது பதில் சொல்லாதவர் இன்று எந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டுக்கு வருகிறார்? தமிழ் மொழிக்கு எழுபத்தி நாலு கோடி ஒதுக்கிவிட்டு வழக்கொழிந்த சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி ஒதுக்கிய பிரதமர் இன்று உலகமெங்கும் திருவள்ளுவர் மையத்தை அமைக்கப் போகிறேன் என்கிறார். திருவள்ளுவர் மையம் அமைக்கும் முடிவு நல்ல முடிவுதான். தமிழை வளர்க்கிறோம் என்று சொல்வது போதாது, தமிழுக்கு நிதி தர வேண்டும், தமிழுக்கு ஆதரவு தர வேண்டும். அதை நாங்கள் செய்கிறோம். இந்திய மக்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டிய கடமை பிரதமருடைய கடமை. அதை அவர் செய்யவில்லையே என்பதுதான் எங்களுடைய நீண்ட நாள் வருத்தம். ஆழமான வடுவை தமிழக மக்கள் மனதிலே அது ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வடு இருக்கும் வரை இந்த மண்ணிலே பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்ற முடியாது என்பதை மட்டும் பிரதமர் அவர்களுக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த தேர்தலில் எங்களுக்கு பேராதரவாக இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குற்றச்சாட்டு, நீங்கள் குற்றச்சாட்டு, யார் குற்றச்சாட்டு, யாருடைய குற்றச்சாட்டு?
பொது பொதுவாக பொதுவாக பப்ளிக்கோட இல்லை, காங்கிரஸ் வந்து ச சரியாக வந்து வளர்க்கல அப்படின்னு சொல்லி.
பாருங்க, தனிப்பட்ட ஊடக நிருபருடைய சொல்லெல்லாம் குற்றச்சாட்டு அல்ல. யாராவது சொல்லியிருந்தால் அது பதிவாகியிருந்தால் அதை சொல்லுங்க. அந்த மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. காங்கிரஸ் கட்சியுடைய வாக்குகள் அதிகரிக்கும், திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியுடைய வாக்குகள் அதிகரிக்கும். கூடுதலான மக்கள் வாக்களிக்கும் பொழுது, வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது எல்லா கட்சியுடைய வாக்குகளும் அதிகரிக்கலாம். ஆனால் எந்த சதவீதத்தை திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி பெறுகிறது என்பதுதான் கணக்கு. எத்தனை இடங்களிலே திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வெற்றி பெறுகிறது என்பதுதான் கணக்கு. தனிப்பட்ட பத்திரிகை அல்லது பத்திரிகை நிருபர், பத்திரிகை ஆசிரியருடைய கருத்துக்களெல்லாம் சான்றாகாது. எம்ஜிஆரை தமிழக மக்களுக்கு தெரியும், மோடியை தமிழக மக்களுக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு மோடி எம்ஜிஆரை மோடி தெரிந்ததாக எனக்கு தெரியலை. எம்ஜிஆருக்கும் மோடிக்கும் உள்ள வேறுபாடுகள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் தேர்தல் அறிக்கை பேசும் பொருளாக மாறிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை மூணு மணி நேரத்தில் புதைந்து விட்டது. யாராவது பேசுகிறாங்களா சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையில் உங்கள் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சொல்லுங்க. இன்னைக்கு கிராமத்தில் போனால் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே பல விஷயங்களில் பளிச்சென்று பல கிராம மக்களுக்கு கூட நினைவுக்கு வருதே. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே நாள் சம்பளம் நானூறு ரூபாய், முப்பது லட்சம் மத்திய அரசு காலி இடங்களை ஓராண்டுகளிலே பூர்த்தி செய்வோம். மகாலட்சுமி திட்டத்தின் கீழே மிக ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு லட்சம் ரூபாய் தருவோம். மக்களே பேசுகிறார்களே. பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில் ஒரு அம்சத்தை சொல்லுங்க, ஒரு புதிய அம்சத்தை சொல்லுங்க, ஒரு புதுமையான அம்சத்தை சொல்லுங்க, ஒரு புதிய பாதையை காட்டக்கூடிய ஒரு அம்சத்தை சொல்லுங்களேன். எங்களுக்கு தெரியாத புரியாத தமிழ் கலாச்சாரத்தை பிரதமர் அவர்கள் கண்டுபிடித்ததை பற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் ஒரு நாள் தமிழ்நாட்டில் உரையாற்ற வேண்டும், ஆங்கிலத்தில் உரையாற்ற வேண்டும். அவர் அறிந்த, தெரிந்த, ஆய்வு செய்த தமிழ் கலாச்சாரத்தை அவர் புரிந்து கொண்டதை பற்றி உரையாற்ற வேண்டும் என்று அவரை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.